அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வரகாத்துஹ். சகமிக்க அல்லாஹ்வின் அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் மாபெரும் கிருபையால் பதினெட்டாவது தராவீஹில் சூரத்து சபா, சூரத்துல் ஃபாத்திர், சூரத்து யாசீன், சூரத்து சாஃபாத் இந்த நான்கு சூறாக்கள் ஓதப்பட்டிருக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவர்களுடைய வீடுகளிலும் ஒவ்வொரு நாளும் சூரா யாசீன் ஓதப்பட்டு அல்லாஹ் நம்மளுடைய வீடுகளில் வர்க்கத்தையும் உடல் ஆரோக்கியமான ஆஃபியத்தையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் வீடுகளிலும் குடும்பங்களிலும் ஆக்கி அருள் புரிவானாக. சகமிக்க அல்லாஹின் அன்புக்குரியவர்களே, இன்று ஓதப்பட்ட சூறாக்களில் ஒரு சூரா, அதை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். இன்ன லிகுல்லி ஷையின் கல்பன், ஒவ்வொரு ஜீவராசிக்கும் ஒவ்வொரு வஸ்துக்கும் ஒரு இதயம் என்று ஒன்று இருக்கும். வ கல்புல் குர்ஆனி யாசீன், எனவே குர்ஆனுடைய இதயம் என்பது யாசீன் சூறாவாகும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காமித்தார்கள். ஒவ்வொரு வஸ்துவுக்கும் ஒரு இதய துடிப்பு என்பது இருக்கும். குர்ஆனுடைய இதய துடிப்பு என்பது யாசின் சூரா என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போற்றி சொல்லியிருக்கிறார்கள். நூற்றி பதினான்கு சூறாக்கள் இருக்கிறது. குறிப்பாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனவே யாசின் சூறாவை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். சங்கமிக்க அல்லாஹின் அன்புக்குரியவர்களே, இந்த யாசின் சூறாவின் வழிகளில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படியும் சொல்லி காட்டுவார்கள். இக்ரஉ அலா மௌதாக்கும் யாசீன், உங்களுடைய மக்களில் யாரேனும் மரணிக்க நேர்ந்தால், அந்த மரணத்திற்கான தருவாயில் இருந்தால் அவர்களுக்கு யாசீன் சூறாவை நீங்கள் ஓதுக்கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். ஒருவங்க சக்ராத்துடைய நிலையில இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா யாசீன் சூறாவை அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காமிச்சிருக்கிறாங்க. அதே போன்று குர்துபி இமாம் அவர்கள் சொல்லுவார்கள், ஒருவர் மரண தருவாயில் இருக்கும் பொழுது இந்த யாசின் சூறாவை ஓதுகின்ற நேரத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுடைய அந்த சக்கராத்துடைய நிலையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா லேசாக்கி விடுகிறான் என்றும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக ஹதீஸ் ஷரீஃபிலே பார்க்க முடிகிறது. இவ்வளவு சிறப்புகளும் இருக்கின்ற இந்த சூறாவுடைய பதிமூணாவது வசனத்திலிருந்து இருபத்தி ஒன்பதாவது வசனம் வரை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு வரலாற்றை சொல்லுகிறான். அந்த வரலாற்றில் ஒரு ஈமானிய மனிதரை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான். சூரா யாசீனுடைய ஈமான் சார்ந்த ஒரு நபரை பற்றி சொல்லப்படுகிறது.
அந்த மனிதர் யார்? ஹபீபுன் நஜ்ஜார் என்ற ஒரு மனிதரை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான். எந்த நகரத்தில் அவர் வாழ்ந்தார் என்று சொன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான், வதரிபு லஹும் மஸ்லல் ஹஸ்வாபல் கரியா. நபியே, ஒரு கூட்டத்தார் அந்த கிராமவாசிகளை பற்றி அவர்களுக்கு ஓமையாக எடுத்துச் சொல்லுங்கள் என்று சொல்கிறான். எந்த கிராமம் அது? அந்தாக்கியா என்ற கிராமம். அது சூரியா, சிரியா என்ற அந்த பகுதியில், அதாவது இன்று இருக்கின்ற துருக்கியில இருந்த ஒரு கிராமம் அது. துருக்கி, அந்த டர்க்கியினுடைய ஒரு கிராமம் தான் இந்த அந்தாக்கியா என்ற பகுதி. இது எந்த காலத்தில் நடைபெற்றதுன்னு சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருவதற்கு, அதாவது ஈசா அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் நடந்த ஒரு நிகழ்வு. அந்த மக்களை பற்றி எடுத்து சொல்லுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபிக்கு கட்டளையிடுகிறான். அந்த மக்கள் மிகவும் சிலை வணக்கம் கூடிய செய்கிறாங்க, இன்னும் ஏராளமான தவறான விஷயங்கள்லாம் செய்யும் பொழுது ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாழ்கின்ற அந்த காலம் அது. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அந்த மக்களுக்கு இரண்டு தூதர்களை அனுப்புகிறார்கள். வதரிப் லஹும் மஸ்லன் அஸ்ஹாபல் கரியா இது ஜாஹுல் முர்சலூன், அங்கே நபிமார்கள் அனுப்பப்பட்டார்கள் என்று குர்ஆன்ல சொல்லப்படுகிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபிமார்களை மூன்று வகையா குர்ஆன்ல சொல்லியிருக்கிறான். ஒன்று, அந்த நபியுடைய பெயரை சொல்லி அவர்களுடைய முழு வரலாறையும் சொல்லியிருப்பான். சில வரலாறுகளை சொல்லியிருப்பான். மூசா அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம், யூசுப் அலைஹிஸ்ஸலாம் இவர்களுடைய பெயரும் சொல்லப்பட்டு வரலாறும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போன்று சில நபிமார்கள் அவர்களுடைய பெயர்களை மட்டும்தான் குர்ஆனில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஜுல் கிஃபுல் அலைஹிஸ்ஸலாம் அப்படின்னு ஒரு நபி இருக்கிறாங்க, ஆனா அவங்களுடைய வரலாறு குர்ஆன்ல கொஞ்சம் கூட இல்லை. யசா அலைஹிஸ்ஸலாம் இவர்களை பேர் இருக்கிறது, ஆனா இவர்களுடைய வரலாறு என்பது குர்ஆன்ல இல்லை. இருபத்தைந்து நபிமார்களுடைய பெயர்கள் குர்ஆன்ல இருக்கு, அதுல பல நபிமார்களுடைய வரலாறு சொல்லப்பட்டிருக்கு. ஆனா சில நபிமார்களுடைய பேர் மட்டும்தான் இடம்பெற்றிருக்கும், வரலாறு இடம்பெற்றிருக்காது. இது ரெண்டாவது வகை. மூணாவது, நபிமார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுவான், ஆனால் அந்த நபியுடைய பேரே குர்ஆனில் இருக்காது. அப்படிப்பட்ட இரு தூதர்களைத்தான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் இந்த அந்தாக்கியா என்ற பகுதிக்கு அனுப்பினார்கள் என்பதை பார்க்க முடிகிறது. அந்த இரு தூதர்கள் வந்தாங்க. வந்து மக்களுக்கு மத்தியிலே லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை எடுத்து சொல்றாங்க. அந்த மக்கள் பல நபர்கள், எப்படி உங்களை நாங்கள் நபியா ஏத்துக்கிறது, எப்படி உங்களுடைய வார்த்தைகளை நாங்கள் சத்தியம் என்று எண்ணுவது, எதை வைத்து அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த காலத்துல மருத்துவ உலகம் அதிகமாக இருந்தது. எனவே ஈசா அலைஹிஸ்ஸலாம் யாரையாவது தடவி விட்டா என்ன ஆயிடும்? வெண்குஷ்டம் இருக்கு, சரியா போயிடும். கண் பார்வையில தடவிட்டா கண் பார்வை வந்துடும். அதை மாதிரி ஏதாவது நீங்க செய்வீங்களா அப்படின்னு கேட்கும் பொழுது ஆ தாராளமாக அல்லாஹுடைய உதவியை கொண்டு செய்யலாமே அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு சிறுவரை அழைத்து கொண்டு, இந்த சிறுவருக்கு கண் பார்வை இல்லை, இவரை சரிப்படுத்த முடியுமா அப்படின்னு கேட்கிறாங்க. ஆ தாராளமா அல்லாஹுடைய உதவியை கொண்டு அவர் கண் பார்வை வந்து விடு அப்படின்னு சொன்ன உடனே அவர் கண் பார்வை வந்துருச்சு. இப்படி சில மனிதர்கள் அவர்களை ஈமான் கொள்ள ஆரம்பித்தார்கள். ஆனால் அங்க இருந்த சில மனிதர்கள் இதை பிடிக்காமல் அவருடைய அரசரிடத்துல போய் சொன்னாங்க, ரெண்டு பேர் வந்திருக்கிறாங்க, நபின்னு சொல்றாங்க, மக்களை எல்லாம், இதெல்லாம் சூரா யாசினுடைய பதினாவது பதிமூன்றாவது வசனத்திலிருந்து வருது. இருபத்தி ஒன்பதாவது வசனம் வரை இந்த வரலாற்று நிகழ்வை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறார். இந்த இரு நபர்கள் எல்லாரையும் என்ன செய்யறாங்க, அவங்கள பக்கம் இழுத்து கொள்றாங்க அப்படின்னு அரசருக்கு செய்தி போன உடனே அரசர் என்ன சொல்றார், அவங்க ரெண்டு பேரையும் சிறைப்பிடிங்க, என்ன செய்யுங்க, சிறைச்சாலையில அடைச்சிருங்க அப்படின்னு அடைச்சிட்டாங்க. அல்லாஹ் சொல்கிறான், ஃபஅஸ்ஸஸ்னா பிசாலிசின், குர்ஆன் யாசின்ல வருது. இரண்டு நபிமார்களை அவர்கள் பிடித்து சிறை பிடித்த உடனே அவருக்கு மூன்றாவது உதவியாளராக ஒருவரை நாம் அனுப்பினோம். மூணாவதா ஒரு நபி உள்ள வராங்க, அவங்க பேர் ஷம்ஊன் அலைஹிஸ்ஸலாம். உள்ள வராங்க. வந்த உடனே விளங்கிக்கிட்டாங்க, மக்களிடத்துல நான் நபின்னு சொல்லக்கூடாது, எனக்கு வேலை நடக்கணும், எனவே நான் நபி என்று சொல்லாமல் மக்களை மனம் மாற்றுவதற்காக வேண்டி நான் என்ன செய்வேன், கலிமாவை சொல்லுவேன் அப்படின்னு மக்களுக்கு மத்தியில நல்ல பிரபல்யமா வர எந்த அளவுக்கு என்று சொன்னால் அரசரே சில நேரங்களில் இவர்களை அழைத்து ஆலோசனை கேட்பாராம். அந்த அளவுக்கு மக்களுக்கு மத்தியிலே நல்ல மனிதராக அவர் எடுத்தார். ஒரு சமயம் அரசரிடத்துல கேட்டாராம், அரசரே இரண்டு நபர்களை நீங்க சிறைப்பிடிச்சு வச்சிருக்கிறாங்கன்னு அப்படின்னு மக்கள் பேசிக்கிறாங்களே, யார் அவங்க? தெரியல, நபின்னு சொல்லிட்டு இருந்தாங்க, அவங்கள மக்க மக்கள் எல்லாம் அவங்க இழுத்துக்கிட்டு இருந்தாங்கன்னு சொன்னாங்க, அதனால பிடிச்சி போட்டிருக்கிறேன். அப்படி என்னதான் சொல்றாங்க, கொஞ்சம் அழைச்சி கேட்கலாமே அப்படின்னு அவங்க என்ன செய்யறாங்க, அழைக்கிறாங்க. அந்த ரெண்டு பேரும் வராங்க. வந்த உடனே என்னப்பா சொல்றீங்க நீங்க? அல்லாஹ் ஒருவன் தான், சிலை வணக்கம் என்பது இல்லை, நாமளே ஒரு பொருளை கையால செஞ்சு நாமளே அதை எப்படி வணங்குறது, இது எல்லாம் அறிவுக்கு உட்பட்டதா அப்படி எல்லாம் அந்த மனித அந்த ரெண்டு பேரும் பேசுறாங்க. அப்பதான் அரசரை கேட்கிறார், ஓ உண்மையான விஷயம் இதுதானா அப்படின்னு என்ன செய்யறார், கேட்கிறார். கேட்டுக்கொண்டே இருக்கும் பொழுது இந்த மனிதர்களிடத்துல கேட்கிறாங்க, உங்களால் ஆற்றலாக ஏதாவது செய்ய முடியும் செய்ய முடியும்னு சொல்றீங்களே, ஏன் கண் முன்னாடி செய்ய முடியுமா, நான் பார்க்கணும் அப்படிங்கிறார். அப்படியா, பிறவி குருடர் அல்ல, அவருக்கு அந்த பகுதியே இல்லாத ஒரு மனிதர், அதாவது கண் இருக்கக்கூடிய இடம் இருந்து அவருக்கு என்ன செய்யல, பார்வை இல்லை, பார்வை இல்லாத ஒரு இடம், அதாவது முழுமையா நெத்தியா இருக்கு, பார்வையே இல்லை, அவருடைய உடல் அந்த பகுதியே வந்து நெற்றி மாதிரி தான் இருக்குன்னு சொன்னா அவரை அழைச்சிட்டு வாங்க, அல்லாஹுடைய உதவியால நாங்க என்ன செய்வோம், அவருக்கு கண் பார்வை கொடுப்போம் அப்படின்னா. அப்படியா, ஒரு சிறுவர் இருக்கிறார் அப்படின்னு சொல்லி அவரை அழைச்சிட்டு வராங்க. அழைச்சிட்டு வந்துட்டு இதெல்லாம் அந்த தஃசீர்கள்ல வரக்கூடிய நிகழ்வு.
பார்க்கறாங்க, நெத்தியா தான் இருக்கு, கண் பார்வை வைக்கக்கூடிய அந்த பகுதி கூட அவருக்கு இல்லை. இவங்க என்ன பண்றாங்க, அல்லாஹுடைய உதவியால் இவருக்கு பார்வை வர வேண்டும் சொல்லி அவருடைய கண்ணில் ரெண்டு குத்து குத்துறாங்க. அந்த பகுதியில பார்த்தா அது என்ன செஞ்சிருது, துவாரம் விழுந்துருது. துவாரம் விழுந்த உடனே களிமண்ணால் ஒரு உருண்டை பிடித்து, ரெண்டு உருண்டை பிடித்து அந்த இடத்துல பொருத்துறாங்க. பொருத்திட்டு அல்லாஹுடைய உதவியை கொண்டு பார்வை வந்து விடு அப்படின்னு சொன்ன உடனே பார்வை வந்துருச்சு. இதை பார்த்த உடனே மக்கள் எல்லாம் அப்படியே ஆச்சரியத்துல பார்க்கறாங்க. அரசர் அப்பதான் நினைக்கிறார், இதை மக்கள் பார்த்துட்டாங்க, எல்லாரும் இவங்க பக்கம் சாஞ்சிருவாங்க அப்படின்னு சொல்லுகின்ற நேரத்தில் கண்ணை திறந்த உடனே அவரு சும்மா இருக்காம, உங்கள் மூன்று நபர்களை கொண்டும் நான் ஈமான் கொள்கிறேன், லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை சொல்றேன்னு சொல்லிட்டார். ரெண்டு பேர் தானே நபின்னு சொல்லிட்டு இருந்தாங்க, இவர் யார் புதுசா மூணாவது நபின்னு இவர் சொல்றாரு? மக்களுக்கெல்லாம் தெரியாதுல்ல இவர் நபின்னு, அரசருக்கும் தெரியாது. உடனே கேட்கிறாங்க ஷமூன் அலைஹிஸ்ஸலாம் இடத்துல, நீங்களும் நபியா? ஆம், நானும் நபியா தான் வந்திருக்கிறேன்னு சொன்ன உடனே இரண்டு மூன்று பேரையுமே விரட்டி அந்த ஊர்ல இருந்து என்ன செய்யறாங்க, துரத்துறாங்க. துரத்துகின்ற நேரத்தில் ஒரு மனிதர் அந்த மதீனாவுடைய அந்த பட்டணத்தினுடைய கடைக்கோடியிலிருந்து ஓடுகிறார். குர்ஆன்ல வருது அந்த அந்த இருபத்தி இரண்டாவது ஜுஸுடைய கடைசி வசனம், வஜாஅ மின் அக்ஸல் மதீனத்தி ரஜுலுன் யஸ்ஆ. கடைக்கோடி அந்த பட்டணத்தினுடைய தூரத்திலிருந்து ஒரு மனிதர் ஓடி வருகிறார். கால சொல்கிறார், இத்தபிஉல் முர்சலீன், இந்த தூதர்களை, இந்த நபிமார்களை நீங்கள் என்ன செய்யுங்கள், ஈமான் கொள்ளுங்கள், இவர்களை பின்பற்றுங்கள் என்று அந்த மனிதர் சொல்றார். நீ யாருப்பா புதுசா இருக்கிற அப்படின்னு கேட்ட உடனே அவர் சொல்கிறார், நான் ஹபீப், ஹபீபுன் நஜ்ஜார், தச்சர் வேலை செய்கிறவர், கார்பெண்டர் வேலை செய்கிறவர். இவரு இவருக்கு ஒரு தொழுநோய் ஏற்பட்டு இவருடைய குழந்தையும் மனநல பாதிக்கப்பட்டவராக இருக்கிறார். இவர்கள் இருவர்களையும் சீர்படுத்திய ஒரு நபர்கள் என்று சொன்னா இந்த நபிமார்கள் தான். எனவே அவர்களுக்கு ஆதரவாக இவர் பேசினதுனால இந்த மனிதரையும் அவங்க என்ன செஞ்சிடறாங்க, அடிச்சே கொண்டுடுறாங்க. இது குர்ஆன்ல இருக்கு. அந்த மனிதர்கள்லாம் சேர்ந்து எப்படி எங்களை மீறி நீ ஈமான் கொள்ளுவாய் என்று கொலை செய்யப்படுகிறார். அப்பொழுது அவர் சொல்லக்கூடிய வார்த்தை குர்ஆனில் இருக்கிறது, கீல துகுலில் ஜன்னா. மலக்குமார்கள் சொல்றாங்க, மரண நேரத்திலே நீ சொர்க்கத்துக்கு அப்படியே நுழைந்து விடுங்கள். சொல்லும் பொழுது சொல்றாங்க, கால யாலை தகோமி யாலமூன், எனக்கு கொடுக்கப்பட்ட இந்த அந்தஸ்தை என்னுடைய மக்கள் அறிய வேண்டுமே. அப்படியே சொல்லிக்கொண்டே மூத்தார. சொர்க்கத்தை பார்க்கிறாரு, குர்ஆன்ல இருக்கு, சொர்க்கத்தை பார்க்கிறாரு, அப்படியே மௌத்தாவுக்கூடியவரா அவர் என்ன செய்றார், இருக்கிறார். அதற்கு பிறகு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமை அனுப்பி அந்த ஊர் மக்கள் அத்தனை நபர்களும் சாம்பலாக்கி விட்டார்கள் என்பது குர்ஆன்ல இருபத்தி ஒன்பதாவது இருபத்தி எட்டாவது வசனத்துல என்ன செய்து வருது. இந்த வரலாறுகள் ஏன் சொல்லப்படுகிறது சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள், என்னுடைய உம்மத்தில் ஒரு ஹபீபுன் நஜ்ஜார் என்று ஒருவர் இருக்கிறார் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒருத்தவங்களை சொன்னாங்க. அந்த சஹாபி யாருன்னு என்று சொன்னால் உர்வத் இப்னு மஸ்ஊத் சகஃபி ரலியல்லாஹு தஆலா உர்வா. அந்த சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வராங்க.
வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல அதிகமான பயான்களை கேட்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேச்சுகளை கேட்கிறாங்க, ஈமான்லாம் கொண்டுட்டாங்க. திடீர்னு ஒரு நாள் எந்திரிச்சாங்க. வெறும் பதினாறு நாள் தான் அவங்க இஸ்லாமை ஏத்து, சிக்ஸ்டீன் டேஸ். அந்த பதினாறாவது நாள் சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், உங்களை எல்லா மக்களும் ஈமான் கொண்டாக வேண்டும், எனவே நான் என்னுடைய பகுதிக்கு சென்று இப்பொழுதே ஈமானை எடுத்து சொல்ல போகிறேன், எல்லா மக்களையும் அழைத்து கொண்டு வந்து உங்களிடத்துல ஈமான் செய்ய கலிமா சொல்ல வைக்க போகிறேன். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையை பிடிச்சி சொன்னாங்க, ஒருவா இப்பொழுது வேண்டாம், இப்பொழுது வேண்டாம். இல்லை யா ரசூலல்லாஹ், நான் போய் சொன்னால் என்னுடைய மக்கள் எல்லாம் ஏற்றுக்கொள்வார்கள், காரணம் அவர்களுக்கெல்லாம் என்னை பிடிக்கும், நான் அவர்களுடைய தலைவராக என்ன செய்கிறேன் இருக்கிறேன். இல்லை இப்பொழுது வேண்டாம். இல்லை யா ரசூலல்லாஹ், நான் சொன்னால் கேட்பார்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது சரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பி விட்டாங்க. போனார்கள். கலிமாவை சொன்ன உடனே அவர்களை அப்படியே அகைன்ஸ்ட் ஆயிட்டாங்க மக்கள். அவங்களுக்கு எதிராக திரும்பி அவர்களையும் அடித்து கொன்றார்கள். வெறும் பதினாறு நாள் இஸ்லாம்ல இருந்த ஒரு சஹாபி. அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தகவல் வருகிறது, இந்த உர்வத்து புனு அந்த மஸ்ஊத் சகஃபி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஷஹீத் ஆயிட்டாங்க, வஃபாத் ஆயிட்டாங்கன்னு சொன்ன உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், என்னுடைய உம்மத்திலே ஹபீபுன் நஜ்ஜார் என்பவர் இவர்கள் தான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக ஹதீஸ் ஷரீஃப்ல வருகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருவதற்கு முன்னாலே சில நபர்கள் ஈமான் கொண்டிருந்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரல, அவங்க நபின்னு அறிவிக்கப்படல. ஆனாலும் சில மனிதர்கள் இஸ்லாமை கொண்டிருந்தார்கள். அதிலே ஒருவர் ஹபீபுன் நஜ்ஜார் என்று சொல்லப்படுகிறது. ஏன்னா அவங்க தௌராத்தெல்லாம் படிச்சவங்க. தௌராத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அத்தனை அங்க அடையாளங்கள் சொல்லப்பட்டிருந்தது. நபி என்று ஒருவர் வருவார் என்று சொல்லப்பட்டிருந்தது. எனவே எந்த மனிதர் நபியாக சொன்னாலும் அவர்கள் ஈமான் கொள்ளுவாங்க. காரணம் என்ன? ஆகிர்ல ஒரு நபி வருவாங்க, கடைசியாக ஒரு நபி வருவாங்க என்று அவங்களிடத்துல இருந்தது. இதே போலத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருவதற்கு முன்னால் முன்னூறு வருடத்திற்கு முன்னால் மதீனாவை அபகரிப்பதற்காக வேண்டி, பிடிப்பதற்காக வேண்டி ஒரு மன்னர் வரார். அவருடைய பேர் துப்பா. யமன் நாட்டிலிருந்து என்ன செய்றார், வரார். வந்து மதீனாவை சிற பிடிச்சிட்டார். யஸ்ரிப் என்ற அந்த நகரத்தை பிடிச்சிட்டார். பிடிச்சிட்ட பிறகு அந்த மக்கள்லாம் விரட்டி யாரெல்லாம் பிடிக்கல வெளியே போ அப்படி என்று சொல்லும் பொழுது அவர்களெல்லாம் சொல்றாங்க, நாங்க இந்த பூமியை விட்டு வெளியே போக மாட்டோம், போகவே முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப கேட்கிறாங்க, இவ்வளவு அடிக்கிறோம் ஏன் வெளியே போக மாட்டீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அங்க இருந்த யூதர்கள் சொன்னார்களாம், இந்த பூமியில் தான் இறுதி நபி வந்து வாழ்வார்கள், இந்த ஊரில் தான் இறுதி நபி ஒருவர் வந்து வாழ்வார்கள், எனவே இந்த பூமியில் அவர்களுக்காக நாங்கள் எதிர்பார்த்து இருக்கிறோம். அப்பவே யூதர்களுக்கு தெரியுமா, மக்காவுல பிறப்பாங்க, ஆனா அவங்களுடைய நபித்துவம் வளர்வது என்பது மதீனாவில் தான். அந்த அளவுக்கு அங்க அடையாளங்கள் தௌராத்துல சொல்லப்பட்டிருக்கான்.
தௌராத்துல யூதர்கள் அவங்களுடைய அறிவு எந்த அளவுக்கு இருந்துச்சுன்னு சொன்னா, தௌராத்தை படிச்சு அதுக்கு முன்னாடி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட நபியோடைய அங்க அடையாளங்கள் மட்டும் கிடையாது, நபியோட யாரெல்லாம் இருப்பார்கள் என்றும் தெரியும் அவங்களுக்கு. நபியோட யாரெல்லாம் சஹாபாக்களாக இருப்பார்கள் என்றும் அவங்களுக்கு தெரியுமா? ஒரு சமயம் வரலாற்றில் எழுதுறாங்க, இரண்டு யூதர்கள் வராங்க, ஒரு மலையோரமா இருக்கிறாங்க. அப்பொழுது உமர் ரலியல்லாஹு தஆலா ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. சின்ன சிறுவர், வாலிப சிறுவர் ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. மேய்ச்சிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல ஆடுக்கு ஏதாவது பால் இருந்தா கொஞ்சம் கறந்து கொடுங்களேன் அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் கொடுக்க முடியாது, எங்க அப்பா அடிப்பாங்க, ஹத்தாப் என்ன எங்க அப்பா அடிப்பாங்க அப்படின்னு யார் சொல்றாங்க? உமர் ரலியல்லாஹு சொல்றாங்களாம். என்னப்பா இந்த மதீனாவுக்கே பெரிய ஜனாதிபதியா வரக்கூடிய நீ இப்படிலாம் சொல்லாமா, அப்பா பயப்படலாமா? யாரு? யூதர்கள் சொல்றாங்க. சின்ன சின்ன சிறுவர் அவரை பார்த்து சொல்றாங்க, எவ்வளவு பெரிய ஜனாதிபதியா வர போறீங்க, எவ்வளவு பெரிய ஆட்சியை பெற போறீங்க, நீங்க போய் பயப்படுறீங்களே அப்படின்னு. என்னப்பா சொல்ற, பால் வேணும்னா கேளு, இப்படிலாம் என்ன செய்யாத, ஓவரா பில்டப் கொடுக்காத அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி சொல்றாங்க. ரொம்பலாம் என்ன செய்யாதீங்க, சொல்லாதீங்க. உண்மையாக சொல்கிறேன், ஒரு நபி வருவார்கள், அவர்களுடைய தோழராக நீங்க இருப்பீங்க, நீங்க பெரிய வரலாறா வருவீங்க. அந்த நேரத்திலே அந்த மதீனாவை சுற்றி இருக்கின்ற மக்களில் யூதர்களை எல்லாம் நீங்க வெளியே அனுப்பிடுவீங்க, நீங்க சட்டம் போடுவீங்க. வேண்டுமென்றால் அந்த நேரத்தில் நீங்க சட்டம் போடக்கூடிய இடத்துல நாங்களும் அங்க இருப்போம், எங்களுக்கு வேணாலும் கொஞ்சம் விடுவிச்சு கொடுக்கறதுக்கு ஒரு கையெழுத்து போட்டு கொடுங்கன்னு சொல்லுவாங்க. சின்ன சிறுவர் அவங்க, வரலாற்றுல இருக்கு. யூதர்கள் அந்த அளவுக்கு தெரிஞ்சு வச்சிருந்தாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு நான் கையெழுத்து போட்டு கொடுக்கணுமா, நீங்க கையெழுத்து ஒரு வச்சு கொடுங்க அப்படின்னு அவங்க என்ன செஞ்சாங்க, வாங்கிட்டு போனாங்களா. அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அதற்கு பிறகு யார் அபூபக்கர் ஆட்சி செய்து அதற்கு பிறகு உமர் ரலியல்லாஹு ஆட்சி செய்யும் பொழுது ஒரு ஹதீஸ் சொல்லப்படுகிறது, இங்க இருக்கின்ற யூதர்கள் எல்லாம் மக்களுக்கு சிரமப்படுத்துகிறார்கள், அவர்களெல்லாம் அப்புறப்படுத்துங்க அப்படின்னு சொல்லும் பொழுது எல்லா யூதர்களையும் அப்புறப்படுத்தும் பொழுது அந்த ரெண்டு பேரும் வந்து அந்த பத்திரத்தை காமிச்சாங்களாம். ஞாபகம் இருக்கா, சின்ன வயசுல உங்க இடத்துல நாங்க என்ன செஞ்சோம் வாங்கணுமே. இந்த அளவுக்கு தௌராத்துல சொல்லப்பட்டிருந்ததாம். எனவே தான் அந்த மக்கள் அங்கிருந்து என்ன செய்ய போக மாட்டோம்னு சொல்லும் பொழுது அந்த துப்பா என்ற மன்னர், குரான்லயும் அவருடைய பேர் ரெண்டு இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. அந்த துப்பா என்ற மன்னர் சொல்றாரு, நீங்க இவ்வளவு உறுதியா சொல்றீங்கன்னு சொன்னா நானும் அந்த நபியை கொண்டு ஈமான் கொள்றேன் அப்படின்னாரு. நபியே வரல, ஆனா நபி வருவதற்கு முன்னால் முன்னூறு வருடங்களுக்கு முன்னரே அவர் என்ன செஞ்சிருக்கிறார், ஈமான் கொண்டது. ஈமான் மட்டும் கொள்ளாமல் அவர் என்ன செஞ்சாராம், அந்த நபி வந்து வாழ்ந்தா என்னுடைய இடத்துலதான் வாழணும், என்னுடைய இடத்துல தான் ஒரு வீடு, அவங்களுடைய வீடு இருக்கணும் அப்படி என்று சொல்லி ஒரு இடத்தை ஒதுக்கி இந்த பூமி அவர்களுக்காக நான் என்ன செய்யறேன், வக்ஃபு செய்யறேன் அப்படின்னு தன்னுடைய குடும்பம் ஒவ்வொருத்தர் ஒவ்வொருத்தரா ஒவ்வொருத்தர் கடைசி அபு அபு அய்யூப் அன்சாரி ரலியல்லாஹு தஆலா இருப்பாங்களே, அன்சாரி தோழர், அந்த வீடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுக்கப்பட்டது கிடையாது, நபியுடைய சொத்துல தான் அவங்க வந்து இருந்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்குள்ள வருவாங்கல்ல, வரும்பொழுது எங்க தங்கணும், என் வீட்டுல தங்குங்க, என் வீட்டுல தங்கன்னு எல்லா சஹாபிகளும் அழைப்பாங்க. அழைச்சிட்டு இருக்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, என்னுடைய ஒட்டகம் எங்க போய் நிற்கிறதோ அந்த வீட்டுல நான் தங்கிக்கிறேன் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. சரியாக அந்த ஒட்டகம் எங்க போய் நிற்கும்னு சொன்னா, அங்க முன்னூறு வருஷத்துக்கு முன்னால் அந்த துப்பா என்ற மன்னர் அவர் என்ன செஞ்சார், அவர் வக்ஃப செய்தாரு, அந்த சொத்து நபிக்கு வரணும்னு சொன்னாரு. அந்த பூமி அதனுடைய வம்ச வரியில வரக்கூடியவங்க தான் அபூ அய்யூப் அன்சாரி இருக்கிறாங்க. சரியாக போய் அங்க என்ன செய்து இருந்தது, அந்த இடத்துல தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூ அய்யூப் அன்சாரியுடைய வீட்டுல போய் தங்கல, அவங்க தான் அவங்களுக்கு வாரிசாக அத்தனை வருஷமா என்ன செஞ்சிருந்தாங்க, அவங்களுக்கு ஒரு துணையாக என்ன செஞ்சிருக்காங்க, இருந்திருக்கிறாங்க. எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருவதற்கு முன்னால் ஈமான் கொண்டவர் ஒருவங்க சொன்னா ஹபீபுன் நஜ்ஜார், அது ஆறுநூறு எழுநூறு வருஷத்துக்கு முன்னாடி. இவங்க முன்னூறு வருஷத்துக்கு முன்னாடி என்ன செஞ்சிருக்காங்க, ஈமான் கொண்டிருக்கிறாங்க. அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்திலேயே நபி என்று அறிவிப்பதற்கு முன்னரே ஒரு ஈமான் கொண்டாங்க. அவங்க யார் என்று சொன்னால் வரக்கத்து இப்னு நௌஃபல், வரக்கா என்று சொல்லுவாங்க. யாருன்னா ஹதீஜா ரலியல்லாஹு தஆலாவுடைய மாமி மகன். பல த கிதாபுகளை படிச்சவங்க, தௌராத் போன்ற வேதங்களை படிச்சவங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு முதல் தடவை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அந்த பிரம்மாண்டமான உருவத்தை பார்த்த உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயந்தாங்கல்ல, வந்துட்டு ஜம்மிலூனி ஜம்மிலூனி, என்னை போர்த்துங்க போர்த்துங்க, நடுக்கமா இருக்குன்னு சொல்லும் பொழுது ஹதீஜா அம்மாவை அழைச்சிட்டு போன ஒரு இடம் யாருன்னு சொன்னா வரக்கா ரலியல்லாஹு தஆலா. அப்பொழுது சொன்னாங்க, எந்த மலக் மூசா அலைஹிஸ்ஸலாம் இடத்துல வந்தாரோ அவர்தான் என்ன செஞ்சிருக்கிறார், உங்களிடத்துல வந்திருக்கிறார். நீங்கள் நபியாக அறிவிக்கப்பட போகிறீர்கள். இந்த பூமியிலிருந்து உங்களை மக்கள் என்ன செய்வார்கள், விரட்டுவார்கள். நான் அப்பொழுது இருந்தால் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பேன் அப்படின்னு அந்த வார்த்தையை அவர் சொன்னார். யார்? வரக்கா ரலியல்லாஹு தஆலா. ஆனால் அப்போ என்ன செய்யல, நபி என்று அறிவிக்கப்படலை, அதுக்குள்ள அவங்க வஃபாத் ஆயிட்டாங்க. இப்படி வரலாறுகள்ல பார்க்கும் பொழுது நபிமார்களுக்கு துணையாக நின்றவர்கள் பல நபர்கள் இருக்கிறாங்க. அதுல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கவுல் இப்படியும் இருக்கிறது, அஸ்ஸித்தீகூன ஸலாசத்துன், நபிமார்களை உண்மைப்படுத்தியவர்கள் மூன்று நபர்கள் அப்படின்னு இருக்கு. ஒன்னு, முதல் இடத்தை பிடிச்சவங்க ஹபீபுன் நஜ்ஜார். இரண்டாவதாக சொன்னாங்க ஹிஸ்கீல் அலைஹிஸ்ஸலாம். இவங்க யார் என்று சொன்னால் மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்துல தன்னுடைய ஈமானை மறைத்து கொண்டு, யக்துமு ஈமானஹு சூரத்துல் காஃபிர்ல வரும், தன்னுடைய ஈமானை மறைத்து கொண்டு ஃபிரௌனுடைய குடும்பத்திலே இருந்தவர்கள்.
ஃபிரௌனுடைய குடும்பத்திலே இருந்துகிட்டு நபிமார்களுக்கு உறுதுணையாக இருந்தவர்கள் என்ற பட்டியல்ல ஹிஸ்கல் அலைஹிஸ்ஸலாம் வருவாங்க. மூணாவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சஹாபியை சொன்னாங்க, அலி இப்னு அபி தாலிப். யார்? அலி ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க. அலி ரலியல்லாஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப உறுதியாக என்ன செஞ்சாங்க, உண்மைப்படுத்தக்கூடியவங்க இருந்தாங்கன்னு சொல்லிட்டு அஃதலுஹும், அந்த மூன்று நபர்களிலே ஆகச் சிறந்தவர்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு நபிகளாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார். இப்படி பல சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கருத்தை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சொற்களை அவர்களுக்கு உறுதியாக என்ன செஞ்சவங்க இருந்திருக்கிறாங்க. ஒரு சமயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சூரா இறங்குகிறது. அந்த சூறாவை ஓதன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. இந்த சூறாவை எப்படியாவது காபத்துல்லாவை போயிட்டு உட்கார்ந்து நான் என்ன செய்யணும், ஓதணும், சத்தமா ஓதணும்னு நான் நினைக்கிறேன். ஆனா அபூஜஹல் போன்றவங்க எல்லாம் என்னை தடுத்துடுறாங்க, அங்க போய் ஓத விட மாட்டுறாங்க, தொழுக போனா ஒட்டகத்தினுடைய கழிவுகளை கொண்டு வந்து மேலே போட்டுடுறாங்க, என்னால ஓத முடியலையே அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது ஒரு சஹாபி எந்திரிச்சு சொல்றாங்க, யார சொல்லலாம், நான் போய் ஓதுறாங்க, உங்களுக்கு பதிலா நான் போய் என்ன செய்யறாங்க, ஓதுறேன், நீங்க எனக்கு ஓதி கொடுங்க யார சொல்லலாம்னு சொல்றாங்க. எப்படிப்பட்ட சஹாபி தெரியுமா? ரொம்ப குள்ளமானவங்க. அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, பார்க்கறதுக்கு விகாரமான தோற்றம், கால்கள் சும்பி போய் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சஹாபி சொல்றாங்க, நான் போய் யார சொல்ல ஓதுறேன், வேணாம், உங்களை அடிப்பாங்க, கஷ்டப்படுத்துவாங்க, வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை யார சொல்ல நான் போய் ஓதுறேன்னு சொல்லிட்டு போய் சத்தமா ஓதுவாங்க. அபூஜஹல் வந்தான், வந்து ஒரே அடி, சின்ன சஹாபி, ஒரு காது இதுவா இருக்கக்கூடிய அந்த சஹாபி, கால்லாம் ரொம்ப சும்பி போயிருக்க அந்த சஹாபி ஒரு அடி அடிச்ச உடனே காதுல இருந்து அப்படியே ரத்தம் சிந்திக்கிட்டு வருது. அப்படியே வராங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல, அழுதுகிட்டே வராங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்துட்டு, நான் தான் சொன்னேனே அப்துல்லா பின் மஸ்ஊத் அவர்கள், ஏன் போனீங்க நீங்க அப்படின்னு அவங்களுக்கு ஆறுதல் சொல்லும் பொழுது ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் வராங்க, சிரிச்சுக்கிட்டே வராங்க. இங்க ரெண்டு பேர் அழுதுகிட்டு இருக்கிறாங்க, அவங்க சிரிச்சுக்கிட்டே வராங்க. வந்தோடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, என்ன ஜிப்ரைலே, நாங்க ரெண்டு பேரும் அழுதுகிட்டு இருக்கிறோம், நீங்க சிரிச்சுக்கிட்டே வரீங்களே. யார சொல்லலாம், ஒரு நாள் உங்களுக்கு இதற்கான விடை என்பது தெரியும் அப்படின்னு சொன்னாங்க. எப்பொழுது தெரியும்? நேத்து பேசணும்ல பத்ர் களம், பத்ர் சஹாபாக்கள், அதுல இந்த அபூஜஹல் என்பவன் கொலை செய்யப்படுவான். யாரால்? இரண்டு சிறுவர்களால் கொலை செய்யப்படுவான். பெரிய அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒருத்தனை அழிக்கணும்னு நினைச்சா அவனை கேவலப்படுத்தி என்ன செய்வான், அழிப்பான் என்பதற்கு அந்த அப்ரஹா என்ற அந்த மன்னனை எடுத்துக்கலாம். அபாபில் என்ற சின்ன பறவை வச்சுதான் அவனை அழிச்சான். நம்ரூத் ஒரு கொசுவை வச்சுதான் அவனை என்ன செஞ்சான், அழிச்சான். இப்படி இரு சிறுவர்களை வச்சுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அபூஜஹலுடைய அந்த கதையை முடிச்சான். எப்படி வரலாற்றுல வருதுன்னா, முஆத் இப்னு அஃப்ரா, முஅவ்வத் இப்னு அஃப்ரா, ஒரு பன்னெண்டு பதிமூணு வயசு சிறுவர்கள். அவங்க போருக்குள்ளேயே வரக்கூடாது, போருக்கே வரக்கூடாது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்து வச்சிருக்கிறாங்க. ஆனா மதீனாவுல இருந்து அன்சாரி தோழர்கள் இருந்து வந்துருவாங்க.
வந்துட்டு அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு சொல்றாங்க, நான் போர்க்களத்தை பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். அப்போ வலதுபுறத்துல ஒருவர், இடதுபுறத்துல ஒருவர் வந்து, யா அம் அதாரிஃப் அபா ஜஹல், அபூ ஜஹலை நீங்க பார்த்திருக்கிறீங்களா? இது வரைக்கும் பல பசங்க பார்க்கவே இல்லை. பன்னெண்டு பதிமூணு வயசு, அபூ ஜஹல்ல யாருன்னே தெரியாது. ஏன்னா இவங்க மதீனாவாசி, அவங்க மக்கத்து வாசி, பார்த்ததே கிடையாது. அத்தாரிஃப் அபா ஜஹல், அபூ ஜஹல் உங்களுக்கு தெரியுமா? ஆ தெரியுமே அப்படின்னு சொல்றார். என்னப்பா விஷயம்? அவரை முடிக்கிறதுக்கு தான் நாங்க வந்திருக்கிறோம் அப்படின்னா. ஏன்பா? என்னுடைய தாய் அவர்கள் சொன்னார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமாக கஷ்டப்படுத்தியது, தவறான வார்த்தைகளை பேசியது அபூ ஜஹல் என்று என்னுடைய தாய் அவர்கள் சொன்னார்கள், அதற்காக களத்துக்கு வந்திருக்கிறோம். உடனே இந்த பக்கத்தை என்ன சொல்ற, முதல்ல நீங்க எனக்கு தான் காட்டணும், அதுக்கப்புறம் தான் தம்பிக்கு காட்டணும்னு. இப்படி ரெண்டு பேரும் சொல்லும் பொழுது உடனே சொல்றாங்க, அதோ அபூஜஹல் வந்து விட்டான், பரச அபூஜஹல், அபூஜஹல் வந்து விட்டான்னு சொல்லிட்டு இப்படி திரும்பி பார்க்கறாங்க, ரெண்டு பேரும் காணோம். வரலாற்றுல எழுதுறாங்க, ராஜாளி பறவை எப்படி பாய்ந்து போகுமோ, அந்த பறந்து விட மேல இருக்கிற ராஜாளி பறவை எப்படி பறந்து போகுமோ அது போன்று வீறி கொண்டு அவர்கள் வேகமாக போனார்கள். போயிட்டு ஒருவர் அவருடைய காலை வெட்டினார், மற்றவர் அவருடைய தலையை வெட்டினார். சரிஞ்சிட்டான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதை போன்ற அபூஜஹல் இறந்துட்டான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, அபூஜஹலுடைய சடலம் எங்கே இருக்கிறது? உடனே அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு எதிர்ச்சி சொல்றாங்க, யார சொல்லலாம், நான் பார்த்துட்டு வரேன், நான் போய் பார்த்துட்டு வரேன், எங்க இருக்கிறான் எனக்கு தெரியும் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வட்டம் போட்டு காமிச்சாங்களே, அங்க போய் நின்றாங்க. பார்த்தாங்க, இருந்தது அபூஜஹலுடைய உயிர் போய் கொண்டு இருக்கிறது. அப்போ அபூஜஹல் கேட்கிறான், யாருக்கு வெற்றி? அல்லாஹ் முஸ்லிம்களுக்குத்தான் வெற்றி கொடுப்பான் அப்படின்னு யார் சொல்றா? அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு சொல்றாங்க. போய் அவனுடைய இதை நெஞ்சின் பகுதி மேல ஏறி உட்கார்றாங்க. அவங்களால பக்கத்துல கூட நெஞ்சு பகுதி மேல ஏறி உட்கார்ந்து அவனுடைய கழுத்தை அறுத்து, ஏன்னா கொண்டு வந்து காமிக்கணும்ல, இவன் இறந்துட்டான் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடையாளப்படுத்தணும். தூ அவனை தூக்கிட்டும் வர முடியாது. என்ன பண்ணலாம்? கழுத்தை அறுக்க போறாங்க. என்னுடைய கழுத்தை அறுக்காதீர்கள், என்னுடைய முண்டத்தை சேர்த்து, எது வரைக்கும் என்னுடைய க கழுத்து பகுதியை சேர்த்து என்ன செய்யுங்க, அறுங்க. ஏண்டா அப்படி கேட்டா, நபிக்கு முன்னாடி என்னுடைய தலையை வைக்கும் பொழுது என்னுடைய தலை தான் உயர்ந்து தெரியணும். அப்ப கூட தலகணம் போல இழுத்து அறுத்துட்டாங்க. அறுத்துக்கிட்டு தூக்குறாங்க, தலைய முடியல. சின்ன சஹாபி, குள்ளமான சஹாபி, என்ன பண்றதுன்னு தெரியல. என்ன பண்ணாங்க, காதலுடைய துவாரம், காதுல ஒரு துவாரத்தை போட்டாங்க, ஒரு ஓட்டையை போட்டு அதுல கயிறை கட்டி தர தர தரதன்னு இழுத்துட்டு வந்தாங்க.
அப்பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்துட்டாங்க. நபியை பார்த்து சிரிக்கிறாங்க. என்ன நபி ஜிப்ரீலே சிரிக்கிறீங்க, அங்க பாருங்க யார சொல்லலாம் அப்படின்னு பண்ணும்போது அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அவருடைய காதுல ஓட்டையை போட்டு என்ன செய்யறாங்க, தர தரன்னு இழுத்துட்டு வராங்க. யார சொல்லலாம், அன்று சொன்னேனே ஞாபகம் இருக்கிறதா? இதற்கான விடை, அன்று அவர் காதிலே அடித்த அந்த சஹாபிக்கு ரத்தம் வந்தது. இன்று அதே மனிதரை இழுத்து கொண்டு வருகின்ற, காதை பிடித்து இழுத்து கொண்டு வரக்கூடிய நிலையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன செஞ்சிருக்கிறான், உருவாக்கி இருக்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அறிவித்ததாக நாம் வரலாற்றில் பார்க்கிறோம். சங்கமிக்க அல்லாஹின் அன்புக்குரியவர்களே, இந்த யாசின் சூராவுடைய கதாநாயகர் என்று சொன்னால் ஹபீபுன் நஜ்ஜார். காரணம் அவர்களுடைய ஈமான் அந்த அளவுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு ஈமானை கொடுத்திருந்தான். அந்த ஈமானை நமக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தருவானாக. நம்மளுடைய குடும்பத்திலும் நம்மளுடைய ஒவ்வொரு இடத்திலும் யாசின் சூராவை ஓதி அதனுடைய பரக்கத்தையும் அதனுடைய சிறப்புகளையும் பெறுவதற்கான தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.